எதை எதையோ இறைவனிடம் வேண்டி கடைசியில் நிம்மதியான மரணம் வேண்டும் என்பதில் நிறுத்துகிறது காலம். முடியாதவன் தான் அடுத்தவனை பற்றி விமர்சிப்பான். முடியும் என நினைப்பவன் அடுத்ததை நோக்கி பயணிப்பான். அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, புரியாத இடத்தில் அனைத்துமே குப்பைதான். நம் முகத்தை பார்த்தே நம் மனநிலையை அறிந்து கொள்வது பெற்ற தாய் மட்டுமே. ஒரு பெண் தனக்கென்று எப்போதும் வாழ்ந்ததே கிடையாது. பாதி நாள் கணவனுக்காகவும் மீதி நாள் குழந்தைக்காகவும் வாழ்ந்து அவள் ஆயுளே முடிந்துவிடும். மனைவியை எங்கு விட்டு கொடுக்காத கணவன், கணவனிடம் எதையும் மறைக்காத மனைவி, நண்பன் போன்ற பிள்ளைகள், இவை யாவுமே அமைந்தால் வாழ்க்கை சொர்க்கமே. இல்லாத சில விஷயங்களை நினைத்து கொண்டு இருக்கின்ற பல விஷயங்களை இழந்து விடுகிறோம். உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவது தவறு. தந்தையின் அன்பை தொடர முடியாத ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவனிடம் எதிர்பார்ப்பது உண்மையான அன்பு மட்டுமே. சம்பாதித்ததை செலவு செய்த காலம் போய் முதலிலேயே செலவு செய்துவிட்டு அதை அடைக்க சம்பாதித்து கொண்டிருக்கிறோம். தன்னிடமிருந்து உதிரும் மலர்கள் பற்றி மரம் கவலை கொள்வதில்லை. அது மலர்ந்து சிரிக்கக்கூடிய புத்தம் புதிய பூக்களை இடைவிடாமல் உருவாக்குவதில் சுறுசுறுப்பாகவே இருக்கும். வாழ்க்கை என்பது நாம் இதுவரை இழந்ததை பற்றியது அல்ல, நாம் இன்னும் எந்த அளவிற்கு வளர முடியும் என்பதை பற்றியது. ஒரு பெண் பூவாய் இருப்பதும் புயலாய் இருப்பதும் மற்றவர்கள் அவளிடம் நடந்து கொள்வதை பொறுத்தே அமையும். விடியும் என்ற நம்பிக்கையில் உறங்கினோம், இதோ விடிந்து விட்டது. முடியும் என்ற நம்பிக்கையுடன் தொடங்குவோம். விடாமுயற்சி வெற்றி தரும் என்று அறிந்திருக்கிறோம். விடிந்த பொழுது சாய்வதற்குள் வெற்றியை நோக்கி பயணிப்போம். முயற்சிகள் தவறலாம், முயற்சிக்க தவறலாமா? விழுந்து விட்டோமே என்று சோர்வடைந்து விட்டால் வெற்றி கிட்டாது. விழுந்தாலும் எழுவேன் என்ற வெற்றியுடன் இருப்பவனையே வெற்றி வந்தடையும். எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பதில்லை. அன்பும் அப்படிதான். தந்திரம் பழகு. யாருக்கும் குழி பறிக்க அல்ல, யார் பறித்த குழியிலும் விழாமல் இருக்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.